இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் அக்ரா. நான் நான்காம் வகுப்பு படித்துக் கொண்டு இருக்கிறேன். நான் தற்போது உங்கள் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கர்ம வீரர் காமராஜர். தாய்நாட்டின் பணியை தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட தியாகத்தின் ஒளி விளக்கு காமராஜர். நாடே அவரின் திருக்கோவில், மக்களே அவரின் தெய்வங்கள், மக்கள் தொண்டே அவரின் குறிக்கோள், காங்கிரசமே அவரின் உயிர் மூச்சு. காந்தியடி காட்டிய பாதை அவரின் வாழ்க்கை முறை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் விருதுபட்டி என ஒரு ஊர் உண்டு. அது தற்போது விருதுநகரமாக விளங்குகிறது. அவ்வூரில் உள்ள தேங்காய் வியாபாரி குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் காமராஜர் பிறந்தார். இவரது பிள்ளை திருநாம் காமாட்சி, நாகம்மாள் இவரது தங்கை. இவரது ஆறாம் வயதில் தந்தை காலமாறிவிட்டார். தாய்மாமா கருப்பையா நாடாரின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். இவர் ஆறாம் வகுப்பு வரை தான் படித்தாராம். பின்னர் தாய்மாமா நடத்திய துணிக்கடையில் பணியாற்றினார். துணிக்கடையில் வேலை செய்யும் போது செய்தித்தாள் படிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இவர் விடுதலை குழுவிற்கும் செல்வாராம். இவர் விடுதலை குழுவிற்கு ஈடுபடுவது இவர் குடும்பத்தினர் விரும்பவில்லை. அவரை திருவனந்தபுரத்திற்கு அனுப்பினார்கள். அங்கும் இவரது மற்றொரு தாய் மாமா காய்கறி கடை வைத்திருந்தார். கடையில் வேலை செய்ய ஆரம்பித்தார். அங்கும் இவரது விடுதலை இயக்கம் பணிகள் தொடர்கின்றன. வைக்கம் என்ற ஊரில் குறிப்பிட்ட சில தெருக்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள் நுழைவதற்கு தடைகள் உள்ளது. அந்த தடையை நீக்க சத்தியாகிரகத்தில் காமராஜர் அதில் பங்கு கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காமராஜர் காங்கிரஸ் தலைவராக பணியாற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு காமராஜர் முதலமைச்சர் பதவியேற்றார். கல்வி, தொழில், பொருளாதாரம், விவசாயம் ஆகிய பல துறைகளில் தமிழ்நாடு இயக்கத்திற்கு முன்னேற்றம் கொண்டது. காமராஜர் அவர்களும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார். கிராமங்களிலும் பள்ளிகளை கொண்டு வந்தார். அப்போது பள்ளிக்கு செல்லாமல் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவனை கண்டபோது ஏன் பள்ளிக்கு செல்லவில்லை என்று கேட்டார். அவனோ பள்ளிக்கு சென்றால் வயிற்றுக்கு என்ன செய்வது, மாடு மேய்த்தால் தானே என் சாப்பாடு என்று கூறியதை வருத்தத்தை ஆழ்த்தியது. எனவே பள்ளிகளிலும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். மேலும் ஏழை மாணவர்களுக்கும் வசதியான மாணவர்களுக்கும் வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை சென்ற மாணவர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டன. ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் நாள் காமராஜர் தமிழகத்தில் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகினார். பின்னர் ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்ப எழுபத்தி அஞ்சாம் நாள் காமராஜர் அமரரானார். கிண்டியில் காந்தி மண்டப பக்கத்தில் காமராஜர் நினைவாலயம் எழுப்பப்பட்டது. படிக்காத மேதை காமராஜருக்கு காங்கிரஸ் பாரத ரத்ன பட்டத்தை அழைத்து இந்திய அரசு பெருமைப்படுத்தியது. ப- இந்திய விடுதலை வீரரில் ஒருவர், உழைப்பால் உயர்ந்தவர், ஏழைகளுக்கு இறங்கியவர், துயர் துடைத்தவர், எளியவர் துயர் துடைத்தவர், அரசியல் மேதையாக திகழ்ந்தவர், அரசியல் துறையாக வாழ்ந்தவர் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.